பாடலீஸ்வரர், கடலூர். சிவபெருமானுக்கு உகந்த மலர்களில் பாதிரி மலரும் ஒன்று. தமிழகத்தில் குறிப்பிட்ட இடங்களில் மட்டுமே பாதிரி மரங்கள் உள்ளன. வேனில் காலத்தில் மட்டுமே பாதிரி மரம் பூக்கும். அதாவது பங்குனி சித்திரை மாதங்களில் பாதிரி பூக்கள் அதிகம் பூத்து குலுங்குவதை பார்க்க முடியும். ஆண்டுக்கு ஒரு தடவைதான் இது பூக்கும் இயல்பை கொண்டது. பாதிரி மரம் பொதுவாக 25 மீட்டர் உயரம் வரை வளரும். இந்த மரம் 3 வண்ணங்களில் மலர்ந்தாலும் சந்தனம் கலந்த மஞ்சள் நிறத்தில் மலரும் பூக்கள் கண்களுக்கு விருந்து படைப்பதாக இருக்கும். மற்ற மரங்களில் பூக்கள் காய்களாக மாறுவது போன்று பாதிரி மரத்தின் பூக்கள் காய்களாக மாறாது. இது பாதிரி மரத்தின் தனிச்சிறப்பாகும். மூலிகை வகை மரமான பாதிரி மரத்தின் இலை, பூ, காய், வேர் என அனைத்தும் மருத்துவ குணங்கள் நிரம்பியதாகும். சங்ககால இலக்கியங்களில் பல இடங்களில் பாதிரி மரம் இடம்பெற்றுள்ளது. குறிஞ்சி பாட்டில் கபிலர் அதிக அளவில் பாதிரி மரத்தை பாடல் வரிகளுக்கு பயன்படுத்தி உள்ளார். இத்தகைய பாதிரி மரம் ஆதிகாலத்தில் கெடிலம் நதியில் தென்கரை பகுதிகளில் அதிக அளவு இருந்தன. தற்போதைய கடலூர் நகரின் ஒரு பகுதி முழுக்க முழுக்க பாதிரி மரங்கள்தான் இருந்தன. அந்த பாதிரி வனத்தை அழித்து நகரமாக மாற்றிய போதுதான் அங்கு சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக இருப்பதை மக்கள் கண்டனர். ஒரு பாதிரி மரத்தின் வேருக்குள் சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக வீற்றிருந்தார். இதனால் அந்த இடத்திலேயே அவருக்கு ஆலயம் எழுப்பப்பட்டது. பாதிரி மரத்துக்கு அம்பு வாகினி, அம்பு பாடலாம் என்றெல்லாம் வேறு பெயர்கள் சொல்வது உண்டு. வடமொழியில் பாதிரியை பாடலம் என்றும் சொல்வார்கள். இதை அடிப்படையாக கொண்டுதான் பாதிரி மரத்துக்குள் இருந்து வெளிப்பட்ட சிவபெருமானுக்கு பாடலேஸ்வரர் என்ற பெயர் சூட்டப்பட்டது. நாளடைவில் பேச்சு வழக்கில் அது மருவி பாடலீஸ்வரர் என்ற பெயர் ஏற்பட்டது. இவருக்கு தோன்றாத்துணை நாதர், கன்னிவன நாதன், சிவக்கொழுந்தீசன், உத்ராரேசன், கரையேற்றும் பிரான் என்றெல்லாம் வேறு பெயர்கள் உள்ளன. இந்த பெயர்களின் பின்னணியில் சில புராண வரலாறுகள் உள்ளன.
ஒருமுறை கைலாயத்தில் சிவபெருமானும் பார்வதியும் சொக்கட்டான் ஆடினார்கள். அதில் சிவபெருமானுக்கு தோல்வி ஏற்பட்டது. ஒவ்வொரு சுற்றிலும் பார்வதி தேவி ஜெயித்து கொண்டே இருந்தாள். இதனால் மகிழ்ச்சி அடைந்த பார்வதி தேவி, நான் தான் வெற்றி பெற்றேன் என்று சிவபெருமானின் கண்களை விளையாட்டாக தன் கைகளால் மூடினாள். அடுத்த வினாடி பிரபஞ்சமே இருண்டு போனது. அனைத்து செயல்களும் நின்றுவிட்டன. உயிரினங்கள் அலறின. இதை கண்ட பார்வதி தேவி தனது செயலால் மிகப்பெரிய இன்னல் ஏற்பட்டு விட்டதை அறிந்து வேதனைப்பட்டாள். தன்னை மன்னிக்கும்படி சிவபெருமானிடம் வேண்டினாள். அதற்கு சிவபெருமான் ஒரு பரிகாரம் சொன்னார். பூலோகத்துக்கு சென்று ஒவ்வொரு ஆலயமாக வழிபடும்படியும், எந்த ஆலயத்தில் இடது கண்ணும் இடது தோளும் துடிக்கின்றதோ அந்த இடத்தில் உன்னை மீண்டும் ஆட்கொள்கிறேன் என்று கூறினார். அதை ஏற்று பார்வதி தேவி பூலோகத்துக்கு வந்தாள். ஒவ்வொரு ஆலயமாக சென்று வழிபட்டாள். கடலூரில் பாடலீஸ்வரர் வீற்றிருந்த அருள்பாலிக்கும் தலத்துக்கு வந்தபோது அவளது இடது கண்ணும் இடது தோளும் துடித்தன. இதனால் அந்த தலத்திலேயே அவள் உருவம் இல்லாமல் தங்கி வழிபாடுகள் செய்து ஈசனிடம் மீண்டும் சென்று சேர்ந்தாள். கடலூர் பாடலீஸ்வரர் ஆலயத்தில் கருவறையை சுற்றி வரும்போது கோஷ்டத்தில் துர்க்கை இருக்கும் இடத்துக்கு அருகே உருவம் இல்லாத வடிவில் பார்வதி தேவி தவம் செய்த இடம் தனி சன்னதியாக உள்ளது. அந்த சன்னதியில் உருவச்சிலைகள் எதுவும் இல்லாமல் வெறும் பீடம் மட்டுமே இடம் பெற்றுள்ளது. இந்த வரலாற்றை அடிப்படையாக கொண்டுதான் ஈசனுக்கு பெயர்கள் அமைந்தன. ஒரு தடவை பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் சமணர்களின் பேச்சை கேட்டு நால்வர்களில் ஒருவரான திருநாவுக்கரசரை துன்புறுத்தினான். திருநாவுக்கரசரை கல்லை கட்டி கடலுக்குள் வீசுமாறு உத்தரவிட்டான். அப்படி வீசப்பட்ட போது பாடலீஸ்வரரை நினைத்து திருநாவுக்கரசர் மனமுருக பாடினார். கற்றுணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே என்று தொடங்கும் பதிகத்தை பாடி முடித்ததும் அவர் உடலில் கட்டப்பட்டிருந்த கல் மிதந்து படகு போல மாறிவிட்டது. அந்த கல் அப்படியே மிதந்து வந்து திருநாவுக்கரசரை கரையேற்றிவிட்டது. இந்த நிகழ்ச்சி நடந்த இடம் இன்றளவும் கரையேற்றப்பட்ட குப்பம் என்று அழைக்கப்பட்டு வருகிறது. திருநாவுக்கரசருக்கு இப்படி பாடலீஸ்வரர் உதவியதால் அவரது பெயர் கரையேற்றும் பிரான் என்றும் அழைக்கப்படுகிறது. திருநாவுக்கரசரை முதல் முதலில் அப்பர் என்று ஞானசம்பந்தர் அழைத்தது இந்த தலத்தில்தான். இந்த தலத்தில் சிவபெருமான் சித்தராக மாறி வந்து பல அற்புதங்கள் நிகழ்த்தியதாக குறிப்புகள் உள்ளன. சித்தர் வடிவில் வந்த சிவபெருமான் இத்தலத்தில் சிவகங்கை தீர்த்தத்தை உருவாக்கியதாக சொல்கிறார்கள். அந்த தீர்த்தத்தில் கங்கை கலந்து இருப்பதாக ஐதீகம். ஆலயத்தில் ஈசன் மூலையில் அந்த தீர்த்தம் குளம் அமைந்து இருப்பது மிகவும் விசேஷமாக சொல்லப்படுகிறது. வியாக்கிரபாதர் என்ற முனிவர் பாடலீஸ்வரருக்கு அணிவிக்க பூக்கள் பறிக்க மரம் ஏறும் வகையில் புலிநக கால்கள் வேண்டும் என்று ஈசனிடம் கேட்க அவருக்கு புலிகால் கிடைத்தது. இதனால் அவர் புலிகால் முனிவர் என்று அழைக்கப்பட்டார். பாதிரி வனத்தில் புலிக்கால் கொண்ட வியாக்கிரபாதர் முனிவர் பேறு பெற்றதால் அந்த இடத்துக்கு பாதிரி புலியூர் என்ற பெயர் உருவானது. கடலூர் நகரில் ஒரு பகுதியாக இன்றும் இந்த பெயர் திகழ்வது குறிப்பிடத்தக்கது. இந்த முனிவர் போலவே ஏராளமான முனிவர்கள், சித்தர்கள் வழிபட்டு பாடலீஸ்வரரிடம் பலன் பெற்றுள்ளனர். இந்த தலத்து அம்பாளுக்கு பெரிய நாயகி, அருந்தவ நாயகி, தோகை அம்பிகை என்றெல்லாம் பெயர்கள் உள்ளன. இந்த தலத்தில் சிவபெருமான் 1000 கலைகளோடு வீற்றிருப்பதாக ஐதீகம். இதன் காரணமாக இறைவன் இருக்கும் இடத்துக்குத்தான் இறைவி செல்வதாக ஐதீகம் வகுத்து வைத்துள்ளனர். அதன்படி இந்த ஆலயத்தில் நாள்தோறும் பள்ளியறைக்கு இறைவியே எழுந்தருள்கிறார். இது மற்ற ஆலயங்களில் இல்லாத தனி சிறப்பாகும். இந்த ஆலயத்தில் யார் ஒருவர் பாடலீஸ்வரரை மனமுருக வேண்டி வழிபடுகிறாரோ அவரது பூர்வ ஜென்ம பாவங்கள் மற்றும் தோஷங்கள் எல்லாம் விலகி ஓடிவிடும் என்று நாகராஜ குருக்கள் தெரிவித்தார். அவர் மேலும் கூறுகையில், பாடலீஸ்வரரை ஒரு தடவை வழிபட்டால் காசியில் 16 தடவையும், திருவண்ணாமலையில் 8 தடவையும், சிதம்பரத்தில் 3 தடவையும் வழிபட்டதற்கு நிகரான பலன்களை பெற முடியும் என்றார். கணவன் மனைவி ஒற்றுமைக்காக மிகவும் சிறப்பான பிரார்த்தனை நடைபெறும் சிவாலயங்களில் இந்த தலமும் ஒன்றாகும். இத்தகைய சிறப்புடைய பாடலீஸ்வரரே கடலூர் நகரில் நாயகனாக திகழ்கிறார். சோழர் காலத்தில் புகழின் உச்சத்தில் இருந்த ஆலயமாகும். எனவே மிகவும் புனிதமான சைவ திருத்தலம் என்ற சிறப்பும் இந்த ஆலயத்துக்கு உண்டு. நன்றி, வணக்கம்.